அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் ரமலான் மாதத்தினுடைய மூன்றாவது நோன்பை நோற்ற நிலையில் லுஹருடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றியவர்களாக அல்லாஹுடைய ஆலயத்தில் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்வதற்கு இந்த சபையிலே ஒன்று திரண்டிருக்கிறோம். அல்லாஹுடைய தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வில் நடந்த சில முக்கியமான தருணங்கள் என்கிற தலைப்பின் கீழ் இன்றைய தினத்தில் ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில் உள்ள ஒரு சம்பவத்தை அறிய இருக்கிறோம். சஹீஹ் முஸ்லிமினுடைய 670வது நபிமொழியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் இந்த செய்தியை அறிவிக்கிறார்கள். ஒரு முறை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் மக்கள் மத்தியில் உரை நிகழ்த்தி கொண்டிருக்கிறாங்க. பக்கத்துல ஒரு சாய்மான மாதிரி இருக்குது. ரசூலுல்லாஹ் அங்க படுத்து உறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்ச நேரம் தூங்குறாங்க. திடீரென்று சிரித்து கொண்டே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எழுகிறார்கள். அப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் உங்களை சிரிக்க வைத்த நிகழ்வு என்ன, எதனால சிரிக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள், இப்போதுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குரானில் ஒரு அத்தியாயத்தை எனக்கு அருளினான். அந்த தூக்க இடைவெளியில் அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், ஒரு சூறாவை எனக்கு கொடுத்தான். அந்த சூரா ரசூலுல்லாவை குறித்தும் ரசூலுல்லாஹ்க்கு கிடைக்கக்கூடிய இன்பங்களை குறித்தும் நபி அவர்களும் இன்ன பிற மக்களும் செய்ய வேண்டிய சில அடிப்படை வணக்க வழிபாட்டை குறித்தும் அந்த சூரா பேசுகிறது. ரசூலுல்லாஹ் உடனே சிரித்து கொண்டே அந்த சூறாவை ஓதுகிறார்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா அஅத்தைனா கல் கௌசர் ஃபஸல்லி லி ரப்பிக வன்ஹர் இன்ன ஷானி அக்க ஹுவல் அப்தர் என்கிற திருமறை குரானிலேயே மிகச்சிறிய வசனங்களை கொண்ட ஒரு 3 சூறால இது ஒன்று. சூரா நஸ்ர் ஒன்று 3 வசனங்களை கொண்டது. சூரா அஸ்ர் வல்லஸ்ர் என்பது 3 வசனங்களை கொண்டது. அதுபோன்று 3 வசனங்களை கொண்ட கௌசர் என்கிற அத்தியாயத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருளி இருக்கிறான். அப்ப ரசூலுல்லாஹ் இதை சொல்றாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்? இன்னா அன்சல்நாஹு இன்னா அஅத்தைனா கல் கௌசர், நபியே கௌசர் என்பதை உங்களுக்கு நாம் வழங்குகிறோம். ஃபஸல்லி லி ரப்பிக வன்ஹர், உமது இறைவனை தொழுங்கள், அவனுக்காக நீங்கள் அறுத்து பலியிடுங்கள். இன்ன ஷானி அக்க ஹுவல் அபுத்தர், உங்களுடைய எதிரிதான் சந்ததி இல்லாதவன் என்பதை அல்லாஹ் திருக்குரானில் சொல்கிறான்.
இப்ப இந்த இடத்துல தொழுங்க, அறுத்து பலியிடுங்கிறது அதிகமா விளக்கம் கொடுக்க வேண்டியதில்லை. அல்லாஹ்க்காக தொழுங்க, அல்லாஹ்க்காக என்ன பண்ணுங்க, குர்பானிகளை அறுத்து பலியிடக்கூடிய காரியத்தை செய்யுங்கள். எதிரிகள் ரசூல்லா மேல ஒரு விமர்சனத்தை வைத்தார்கள். ரசூல்லாக்கு ஆம்பளை பிள்ளை இல்லை, நுபுவத்துக்கு முன்னாடி இருந்தது சில பிள்ளைகள், அந்த நுபுவத்துக்கு முன்னாடி மௌத்தாயிடுச்சு. நுபுவத்துக்கு பின்னால் ஒரு பிள்ளை பிறந்தது, மைமுனா, அதாவது அல்லாஹுடைய தூதர் அவர்களுடைய அடிமை பெண்ணான மாரியத்து கிபிதியா என்ற பெண் மூலமாக பிறந்த குழந்தை இப்ராஹிம் என்கிற குழந்தை 17 மாத குழந்தையாக இருக்கும்போது அந்த பிள்ளையும் மௌத்தாயிடுச்சு. ரசூலாக்கு 4 பொம்பளை பிள்ளை இருக்குது, அதுலேயும் 3 பொம்பளை பிள்ளை ரசூலாவுடைய ஹயாத்திலே வஃபாத் ஆயிட்டாங்க. திருமணம் முடித்து பிள்ளைகளை எல்லாம் பெற்ற நிலையில் மௌத்தாயிட்டாங்க. ஒரே ஒரு பிள்ளை தான் இப்ப ஹயாத்தா இருக்கிறாங்க, ஃபாத்திமா நாயகி. அப்ப ரசூல்லாக்கு சந்ததி இல்லை அப்படிங்கிறத வந்து எதிரிகள், அதுல குறிப்பா யூதர்கள் இந்த விமர்சனத்தை வைக்கிறாங்க. அப்ப அல்லாஹ் அதுக்கு பதிலளிக்கிறான், இன்ன ஷானியக்க ஹுவல் அபுத்தர், நபியே உங்கள் எதிரி தான் சந்ததி இல்லாதவன், நீங்க சந்ததி இல்லாதவர்லாம் கிடையாதுன்னு ஒரு பதிலாக அல்லாஹ் அதுல தரான். இப்ப இதுல என்னன்னா, இதுவரைக்கும் அந்த சமுதாயம் கேட்காத ஒரு வார்த்தை கௌசர். கௌசர்னா என்ன? அல்லாஹ் சும்மா சொல்றான். கௌசர்ங்கிற வார்த்தை எப்படி பயன்படுத்துறான்? இன்ன அத்தைனாக்கல் கௌசர், நபியே கௌசரை உமக்கு நாம் வழங்குகிறோம் அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு நீங்க பார்க்கலாம், தஃசீர் உலகத்துல எத்தனையோ பேர் மார்க்கத்தினுடைய அந்த அடிப்படை தெரியாமல் விளக்கம் கொடுத்த தஃசீர்லாம் நீங்க பார்க்கலாம். கௌசர்னா அது வந்து ஒரு பொருளுங்கிற மாதிரியும், அது ஒரு உயிர் ரசூலாக்கு கட்டுப்படக்கூடிய ஒரு ஜின்னுங்கிற மாதிரியும் வித்தியாச வித்தியாசமான விளக்கங்களை எல்லாம் கொடுத்திருக்கிறாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் அந்த கௌசருக்கு ஒரு விளக்கம் தராங்க. நபி அவர்கள் உடனே கேட்கிறாங்க, உங்களுக்கு கௌசர்னா தெரியுமா என்னன்னு? சஹாபாக்கள் சொல்றாங்க, அல்லாஹு ரசூலுஹு அஅலம். அறிந்தது யாரெல்லாம்? அல்லாஹ் அறிந்தான், அவன் சொல்லி கொடுத்த அடிப்படையில் அவன் தூதர் அறிந்தாரே தவிர எங்களுக்கு தெரியாது. நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், இது சொர்க்கத்தில் இருக்கிற நதிகளில் ஒரு நதி. சொர்க்கத்துக்குள்ள மட்டும் இல்லை, இது சொர்க்கத்துக்கு வெளியும் இருக்குது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா நபிக்கும் ஒரு நீர் தடாகத்தை வழங்கியிருக்கிறான். நாளை மறுமை நாள்ல மக்ஷர் திடலில் மனிதர்கள் நிற்கிற அந்த வேளை கிட்டத்தட்ட 50,000 ஆண்டுகளுக்கு நிகரான நாளில் ஒரு நாளில் அல்லாஹ் நிறுத்தி வைக்கிறான். அந்த வருஷம் எத்தனை வருஷம்? ஒரு நாள் தான். 50,000 வருஷம் ஓடும். நம்ம வாழ்ந்ததே 60 வருஷம். நமக்கு ஞாபகம் இருக்கிறதோ 40 வருஷம் தான் ஞாபகம் இருக்கும் போது 40 வருஷ வாழ்க்கைக்கு அல்லாஹ் எத்தனை வருஷம் விசாரிக்க போறான்? 50,000 ஆண்டுக்கு நிகரான ஒரு நாளில் அல்லாஹ் விசாரணை செய்ய இருக்கிறான். அந்த விசாரணை நாளில் பல்லாயிர கோடிக்கணக்கான மக்களை, இன்ன பிற ஜீவராசிகளை, மனிதர்களை, ஜின்களை, ஷைத்தான்களை எல்லோரையும் ஒரு திடலில் அல்லாஹ் நிறுத்தி விசாரணை ஆரம்பிக்கிற நேரத்தில் மனிதர்களுடைய தலைக்கு பக்கத்தில் அல்லாஹ் சூரியனை கொண்டு வந்து வைப்பான். நபி அவர்கள் சொல்கிறார்கள், மனிதர்களுக்கு வேர்வைகள் வடிந்தோடும், சிலருக்கு கிரண்டைக்கால் வரை ஓடும், சிலருக்கு மூட்டுக்கால் வரை ஓடும், சிலருக்கு இடுப்பு வரை ஓடும், சிலருக்கு நெஞ்சு வரை ஓடும், சிலரை மூழ்க அடித்து விடும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். அந்த நேரத்தில் மனிதர்கள் ஒரு பக்கம் நிழலை தேடி ஓடுவார்கள், ஒரு பக்கம் தண்ணீரை தேடி ஓடுவார்கள்.
நிழல் கிடைக்கிறது ரசூலுல்லாஹ் தனியா சொல்லிட்டாங்க. சஹீஹ் புகாரினுடைய இதே போன்று 670, இது 670 முஸ்லீம்ல. அதே 670 நீங்க புகாரில பாத்தீங்கன்னா அர்ஷுடைய நிழல் யாருக்கெல்லாம் கிடைக்கும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப இந்த செய்தியில ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், தண்ணீரை தேடி ஓடுகிற நேரத்தில் ஒவ்வொரு சமுதாய மக்களும் தங்களுடைய நபிக்கென்று வழங்கப்பட்டிருக்கிற நீர் தடாகத்தில் ஒன்றிணைவார்கள். அந்த நபி தங்களுடைய நீர் தடாகத்திலிருந்து தண்ணீரை கொடுப்பார். எனக்கு வழங்கப்பட்டிருக்கிற அந்த சொர்க்க நதி சொர்க்க நீர் தடாகத்திற்கு பெயர் தான் கௌசர்ன்ட்டாங்க. இப்ப கௌசருக்கு வேற விளக்கம் கொடுக்க வேண்டாம், நபியை சொல்லிட்டாங்க. கௌசர்னா என்னது? அது ஒரு பெரிய நீர் தடாகம். நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், சன்னாவிலிருந்து ஹதரமௌத் வரை ஏறத்தாழ ஒரு பெருங்கொண்ட தொலைதூரம் அளவிற்கு அதனுடைய நீர் தடாகம் பெருசாகும். நீர் தடாகம்னா அது ஆறு கிடையாது, நல்லா புரிந்து கொள்ளணும். ரசூலுல்லாஹ் அதை ஹவுலுன்னு தான் அறிமுகப்படுத்துறாங்க. அதை ஒரு ஆறு நகர்னு ரசூலுல்லாஹ் சொல்ல, நகர்னா எப்படி இருக்கும்? பிறப்பிடம் ஏதோ ஒரு மூலையில இருக்கும், அது போய் சேர்ற இடம் ஒரு மூலையில இருக்கும். அது அப்படி கிடையாது. இது ஒரு நீர் தடாகம். நம்ம பள்ளிவாசல ஹவுல் பார்த்திருக்கோம்ல, இது ஏறத்தாழ அந்த ஹவுல் தான். ஆனால் அதனுடைய அளவு 3 நாள் தொலைதூர அளவுக்கு இருக்கும். நடக்க ஆரம்பிச்சா பயணிக்க ஆரம்பிச்சா 3 நாள் போலாம். அவ்வளோ பெரிய அளவுல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த ஹவுலை அமைத்திருக்கிறான் என்று நபி அவர்கள் சொல்கிறார்கள். அந்த ஹவுலை குறித்து மற்ற மற்ற இடத்துல நீங்க செய்திகளை பார்க்கலாம். அது பாலை விட வெண்மையாக இருக்கக்கூடிய நீர், அது தண்ணி தான், அது வேற எதுவும் கிடையாது. அது ஜூஸ் அல்லது தேநீர் மாதிரியான பொருள் கிடையாது, வெறும் தண்ணி. ஆனால் அது பாலை விட வெண்மையாக இருக்கும், தேனை விட இனிப்பாக தித்திப்பானதாக இருக்கும், கஸ்தூரியை விட நறுமணமிக்கதாக இருக்கும். உலகத்துல மிக விருப்பத்துக்குரிய ஒரு பொருளாக இருப்பது கஸ்தூரி தான். நபி அவர்கள் சொன்னார்கள், நோன்பாளியினுடைய வாயில் வரக்கூடிய துர்வாடை அல்லாவிடத்தில் கஸ்தூரியை விட நறுமணமிக்கதாக இருக்கிறது. அதை அல்லாஹ் அப்படி பார்க்கிறான், கவனிக்கிறான் அப்படின்னாங்க. இந்த அல் கௌசர் தண்ணீர் எப்படி இருக்குமா? கஸ்தூரியை விட நறுமணமிக்கதாக இருக்கும். அதை சுற்றி அல்லாஹ் தங்கத்தால் ஆன வெள்ளியிலான பாத்திரங்களை சுத்தி சதற வச்சிருப்பான்ல, அது நட்சத்திரங்களின் எண்ணிக்கை அளவுக்கு அந்த பாத்திரங்கள் இருக்கும். அப்ப மக்கள்லாம் வருவாங்க, நான் தண்ணீரை எடுத்து அவர்களுக்கு பருக கொடுப்பேன். 50,000 வருஷம் நிக்கணும்ல, இப்போ வாழ்ந்தது 60 வருஷம், இப்ப எவ்வளவு நாள் நிக்கணும்? இப்போங்க 50,000 ஆண்டுக்கு நின்று அல்லாஹ்வுடைய விசாரணை முடிந்த பிறகு அல்லாஹ்வுடைய பேரருளால் நாம் மன்னிக்கப்பட்ட பிறகுதான் நமக்கு சொர்க்கம். அல்லது அல்லாஹ்வுடைய சோதனை நாம் தண்டிக்கப்பட வேண்டும் என்று முடிவெடுக்கப்பட்டால் நமக்கு நரகம். அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்ப இந்த நிலைக்கு ரசூலா என்ன பண்றாங்கன்னா, அந்த மக்களை அழைத்து தண்ணீரை கொடுக்கறாங்க. இப்ப இந்த செய்தியில நீங்க பார்க்கலாம், இதனுடைய தொடர்ச்சியில் வெவ்வேறு செய்திகளை நீங்க பார்க்கலாம். நபி அவர்கள்ட்ட கேட்கிறாங்க சஹாபாக்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, எங்களை உங்களுக்கு தெரியும், இந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்தா தெரிஞ்சிடும், இத்தனை வருஷ கால பழக்கம்ல. எங்க பிள்ளைங்களை, பேர பிள்ளைங்களை, அடுத்து வரக்கூடிய தலைமுறைகளை, அடுத்தடுத்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மக்களை உங்களுக்கு தெரியாதுல்ல, அவங்க எந்த சமுதாய மக்கள்னு தெரியாது, நீங்க எப்படி அடையாளம் கண்டு கொள்வீர்கள்? அப்ப நபி அவர்கள் சொல்கிறார்கள், என்னுடைய சமுதாயத்துக்கு அல்லாஹ் ஒழு என்கிற அமலை கொடுத்திருக்கிறான். இந்த ஒழு செய்த உறுப்பு இருக்க, இது பிரகாசமா இருக்கும். மனிதர்கள் மறுமை நாள் நிர்வாணமா இருப்பாங்க. அந்த முகம், கை, கால் பிரகாசமாக இருப்பதை வைத்து என்ன தெரிந்து கொள்ளலாம்? இவர் மூசா நபி சமுதாயம் கிடையாது, ஈசா நபி, இப்ராஹிம் நபி, தாவூத் நபி சமுதாயம் கிடையாது, நம்ம சமுதாயம் தான் என்று நான் அறிந்து கொண்டு, அவங்களுக்கு என்ன தெரியாது, இவர் தான் முகமது என்று தெரியாது. நம்ம முகமது நபியுடைய புகைப்படம் வரைபடமா வச்சிருக்கோம், நமக்கு தெரியாது.
ஆனா முகமது நபி நம்மளை கண்டுபிடித்துக் கொள்வார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இவர் என்னுடைய சமுதாயத்தவர்கள் தான் என்று அழைத்து கொண்டு சென்று தண்ணீரை பருக தருவார். அந்த நேரத்தில் என்னுடைய தோழர்களில் சிலர் வருவார்கள். தோழர்கள்ங்கிற வார்த்தை சஹாபாக்களுக்கு மட்டும்தான் பொருந்தும், நமக்கு பொருந்தாது. நம்ம சஹாபாக்களை மிஞ்சற தியாகமே பண்ணால் நம்ம யாராக மாட்டோம், ரசூலுல்லாஹ்க்கு தோழமை கொண்டவர்களாக மாற மாட்டோம். ரசூலுல்லாவுக்கு சகோதர உறவாகத்தான் நம்ம இருப்போம். அது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. பின்னால் வரக்கூடிய கூட்டத்தவர்களுக்கு என்ன பேர் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க? அவர்கள் சகோதரர்கள். ரசூலுல்லாவோடு வாழ்ந்தார்களே அவங்க பேர் என்னது? அவர்கள் தோழர்கள், நண்பர்கள் அவர்கள். அப்ப எனது தோழமையில உள்ள சில மக்கள் வருவார்கள். நான் அவர்களுக்கு தண்ணீர் எடுத்து கொடுக்க தயாரா நிற்பேன், வானவர்கள் தடுத்துருவாங்க. அல்லாட்ட கேட்பேன், இறைவா இவர்கள் என் தோழர்களாச்ச, இவங்களை ஏன் நீ தடுக்கிற அப்படின்னு கேட்கிறான். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு பதிலளிக்கிறான், இவர்கள் இருக்கிற வரை உங்கள் மார்க்கத்தை கடைபிடித்தார்கள். உங்கள் மௌத்துக்கு பிறகு என்ன பண்ணிட்டாங்க? அவர்கள் தங்களுடைய பிடரிக்கு பின்னால் இந்த மார்க்கத்தை விட்டுவிட்டு மதம் மாறிவிட்டார்கள், முர்த்தத்தாகி விட்டார்கள். எல்லாரும் கிடையாது, அல்லாஹ் பாதுகாக்கணும். ரொம்ப சொற்பமான மக்கள். ரசூலுல்லாஹ் மௌத்தாகும் போது பல்லாயிரக்கணக்கான சஹாபாக்கள் இஸ்லாத்துல இருந்தாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் மௌத்தை தொடர்ந்து அடுத்தடுத்து நடந்த குழப்பத்தை நீங்க பார்க்கலாம். எப்படிலாம் நடந்தது? ஆட்சியிலே ஒரு குழப்பம், ஜக்காத்திலே ஒரு குழப்பம், புது தூதுத்துவத்தில் ஒரு குழப்பம் நடந்துச்சு. முசைலிமான்னு ஒருத்தன் வரான், அவர் போய் சேர்ந்துட்டாரு. அடுத்த தூதர் யார் தான்? நான் தான். ஒரு பெருங்கொண்ட கூட்டம், இஸ்லாமிய கூட்டம் அங்க போய் சேர்ந்துருச்சு. அப்ப இப்படியெல்லாம் மதம் மாற்றி இவங்கள யாரு? ரசூலுல்லாஹ் பார்த்த முஸ்லிம்கள். ஆனால் ரசூலுல்லாவுக்கு பிறகு காஃபிராகி விட்டார்கள். காஃபிராக இஸ்லாத்துக்கு விரோதமாக நாங்கள் ஜக்காத்து தரமாட்டோம் என்ற நிலையிலெல்லாம் அபூபக்கர் எல்லாம் போர் தொடுப்பண்ணாங்க. ரசூலுல்லாஹ் காலத்துல ஜக்காத்தை கொடுத்தவர்கள் யாரேனும் இப்போது தங்கள் பொருளாதாரத்தை ஜக்காத்தை கொடுக்க மறுப்பார்களே ஆனால் அவர்களோடு நான் யுத்தம் செய்வேன். யார் கூட செய்வேன்? நாங்க ஜக்காத் யார் கடமை? முஸ்லிம்களுக்கு கடமை. அப்ப ஜக்காத்தை தரமாட்டேன்னா நான் யுத்தம் செய்வேன் என்ன அர்த்தம்? அவர்கள் மார்க்கத்தை விட்டு மாறிவிட்டார்கள். இந்த நிலையில இருந்தாங்க. அப்ப இவங்களை மாதிரி கூட்டம் வராங்க. ரசூலுல்லாஹ் கேட்கும் போது அல்லாஹ் என்ன சொல்றான்? இவர்கள் மதம் மாறிவிட்டார்கள். உடனே ரசூலுல்லாஹ் ஒரு பதில் கொடுப்பாங்களா? திருமறை குரானில் மாயிதா என்கிற அத்தியாயத்துல ஈசா அலைஹிஸ்ஸலாம் நாளை மறுமை நாள பிடிக்கப்படுவாங்க. அப்ப அல்லாஹ் கேட்பான், ஈசாவே நீங்களும் உங்கள் தாயாரும் தான் கடவுள்னு இந்த மக்கள்கிட்ட நீங்க சொன்னீங்களான்னு கேட்கறான். எப்படி கேட்கறான்? ஈசா நபி நம்ம கடவுள் நினைக்கிறாங்க. ஏறத்தாழ உலகத்துல 350 கோடி பேர் நம்பிக்கிட்டு இருக்காரு யார கடவுள்னு? ஈசா அலைஹிஸ்ஸலாம். அவருடைய தாயார் மரியம் என்கிற மேரி அலைஹிஸ்ஸலாம், இவரை கடவுள் என்று நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அப்ப அல்லாஹ் கேட்கிறான், நீங்க தான் கடவுள்னு சொன்னீங்களா உங்கள்கிட்ட, அல்லது உங்கள் தாயார் தான் கடவுள் என்று சொன்னீர்களா? அல்லாஹ் அந்த வார்த்தையை நான் சொல்ல மாட்டேன். நான் இருந்தபோது என்ன தாவா செய்தேன்னு உனக்கு தெரியும். நான் அவர்கள்ட்ட வந்து இப்படித்தான் இதெல்லாம் போதித்தேன், நீ சொன்னதை நான் அவர்களுக்கு எடுத்து சொன்னேன். நான் இருக்கும் வரை அவர்களை நான் கண்காணித்துக் கொண்டேன். நான் போனதுக்கு அப்புறம் நான் என்ன கிடையாது, பொறுப்பு கிடையாது. நீ நாடினால் அவர்களை மன்னிக்கலாம், நீ மன்னிக்க கூடியவன்.
நீ நாடினால் அவர்களை தண்டிக்கலாம், அவர்கள் உன் அடியார்கள். யாரு கேப்பா? நீ தூக்கி நரகத்தப்பட்ட யாராவது கேட்க முடியுமா? ஒரு ஆளும் கிடையாது. நீ என்னன்னாலும் பண்ணிக்க, என்ன குற்றம் முடிச்சிடாதால எனக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாது அப்படின்னு சொன்ன ஒரு வார்த்தையை சூரா மாயிதால அல்லாஹ் பதிவிடுறான். இதே வார்த்தையை ரசூலா குறிப்பிடுறாங்க. எப்படி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மக்களுக்கு எதிராக பேசினார்களோ அதே வார்த்தையை என் தோழர்களுக்கு எதிராக நான் பேசுவேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்ன நிகழ்வை பார்க்க முடியுது. மறுமை நாளினுடைய பலதரப்பட்ட விசாரணை இருக்கு. அல்லாஹ்ட்ட கேள்வி மூலமாக விசாரணை, பதிவேட்டின் மூலமாக விசாரணை, சிராத் என்கிற பாலத்தை கடப்பதின் மூலமாக விசாரணை, மீசான் என்கிற தராசில நன்மை தீமை எடை நிற்பது மூலமாக விசாரணை. இத்தனை விசாரணைக்கு பதில் இது ஒரு வகை விசாரணை. அந்த கௌசர்ல தண்ணி கிடைச்சிட்டா நம்ம யாரு? சொர்க்கவாசி. கௌசர்ல தண்ணி கிடைக்கலனா தோழர்களை தடுக்கப்படுறாங்க, நம்மளை ஏமாத்துறோம், ஒண்ணுமே கிடையாது. நம்மளும் மதம் மாறிட்டோம், மார்க்கத்தை கடைபிடிக்கல, நபியை தூக்கி எறிஞ்சிட்டு வாழ்றோம் அப்படின்னா நம்மளும் தடுக்கப்படும். தோழர்களை கண்டுக்கல. ரசூல்லா குறைஞ்சபட்சம் வந்து கேட்டதை யாரு கேட்பாங்க? தோழர்கள் தான் கேட்பாங்க, மத்தாலும் கேட்க மாட்டாங்க. நம்ம போறோம், மார்க்கத்துக்கு விரோதமான காரியத்தை செய்த நிலையில மௌத்தாயா ரசூல்லாட்ட போய் கௌசருக்கு போகும்போது தடுக்கப்படுவோமே ஆனால் நபி நமக்கான அந்த வார்த்தையை கூட கேட்க மாட்டாங்க. ஏன் கேட்டாங்க? அவங்க என் கூட வாழ்ந்த மக்களாச்சுன்னு கேட்பாங்க. அப்ப அந்த வார்த்தை கூட கேட்க முடியாத ஒரு நிலைக்கு நாம தள்ளப்படுவோம். மார்க்கத்தில் இல்லாத காரியத்தை நபி அவர்கள் சொல்லித்தராத வழிகாட்டாத காரியங்களை செய்யும் பொழுது என்பதை இந்த நபி மொழியின் மூலமாக நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. ஏராளமான பாடம். அந்த பாடத்தில் மிக அடிப்படையாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா இறை தூதர்களுக்கு நீர் தடாகத்தை தருவதை போன்று கௌசர் என்கிற ஒரு நீர் தடாகம், ஒரு ஹவுலை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு மறுமையில் அல்லாஹ் பரிசளிக்க இருக்கிறான். அது பிரம்மாண்டமான சிறப்புகள் கொண்டது. அந்த தீர்த்தடாகத்தில் தண்ணீர் அருந்துவதே சொர்க்கவாசிகளுக்கு உண்டான ஒரு அடையாளம். மறுமையில தெரிஞ்சிடும். அரிசி நிழலுக்கு ஒருத்தர் போறார், நரகவாசி போவாரா? போக மாட்டார். சிராத்து பாலத்தை வேகமா கடக்கிறார், நரகவாசியை கடக்க போறாரு? கடக்க மாட்டார். ஒருத்தருடைய பதிவு புத்தகத்தை அல்ல வலது கையில கொடுக்கறான், கொடுத்தவன அவர் நரகவாசிக்கா கொடுப்பான்? கொடுக்க மாட்டான். மீசான் தராசுல ஒருத்தருக்கு நன்மை எடை மிகுந்ததா இருந்து கீழே வந்துருச்சு, தீமை மேல போயிடுச்சு அப்படின்னா நரகவாசிக்கு இது நடக்குமா? நடக்காது. அது மாதிரி அல் கௌசர்ல ஒருத்தர் தண்ணி குடிக்கிறாருனால அவர் என்ன புரிஞ்சுக்கலாம், நமக்கு ஏதோ விசாரணையில லேசப்படுத்த போறோம், அல்லது கடுமைப்படுத்தினா கூட எங்க போயிடலாம், சொர்க்கம் போக போறோங்கிற அந்த பின்பத்தை அல்லாஹ் அந்த சூழ்நிலைகளிலேயே உருவாக்குகிறான் என்பதை பார்க்க முடிகிறது. இறுதியாக ஒரே ஒரு செய்தியை சொல்கிறேன். நபி அவர்களுடைய காலத்துல வந்து உஹது யுத்தம் கொல்லப்பட்ட நபித்தோழர்கள் 70 பேர் கொல்லப்பட்டாங்க. ரசூல் அப்போ போர்க்களத்துல என்ன செய்யல, ஜனாசா தொழுகை நடத்தல. ஒரு குழியை வெட்டுறாங்க, ரெண்டு ரெண்டு ஜனாசாவை போட்டு 35 குழியில 70 பேரை அடக்கம் செய்து விட்டு புறப்பட்டாங்க. கிட்டத்தட்ட அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அங்க கொல்லப்பட்டவர்கள் இருந்து 8 ஆண்டுகள் கழித்து ஜனாசா தொலை வைக்கிறாங்க. எத்தனை வருஷம்? 8 வருஷம் கழிச்சு ரசூல்லா தொலை வைக்கிறாங்க. வாங்க உஹது யுத்தத்துல கொல்லப்பட்டவங்களுக்கு தொலை வைப்போம்னு கூட்டு போறாங்க. மதீனால ஒரு தொழுகை ஜனாசா தொழுகை நடத்தப்படுகிற இடத்துல வச்சு ரசூல்லா தொழுது முடிச்சுட்டு ரசூல் அங்க ஒரு சின்ன பயான் பண்றாங்க. அப்ப சொல்றாங்க, மக்களே, நான் இங்க இருந்த நிலையில கௌசரை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னா. என் கண்ணுக்கு தெரியுது கௌசர். அல்லாஹ் எனக்கு என்ன செய்யறான்? கௌசரை காட்டுறான். கௌசரை நீங்கள் சந்திக்கிற வரை பொறுமை இழந்துடாதீங்கன்னா, நீங்க பொறுமையை மட்டும் விட்டுறாதீங்க ஒரு நேரமும். இது சஹாபாக்களுக்கு ரசூலை குறிப்பிட்டு சொன்னது, ஆட்சிக்காக சொன்னது. நாளைக்கு உங்கள்ட்ட இருந்து ஆட்சி பறிக்கப்படலாம், வேற யாரோ வந்து உங்களுக்கு ஆதிக்கம் செலுத்தலாம், அன்சாரிகள்ட்ட இருந்து முஹாஜிர்கள் வாங்கலாம், முஹாஜிர்கள்ட்ட இருந்து வேற ஆள் வாங்கலாம், யாருனாலும் நடக்கலாம், என்னாலும் பண்ணலாம். நீ என்ன பண்ணிடாத, மார்க்கத்தை விட்டு கொடுத்துடக்கூடாது, பொறுமை இழந்துடாத. கௌசர்ல என்ன பார்க்கிற வரைக்கும் பொறுமை இழந்துடாத, நீ என்ன பார்க்கிற வரைக்கும் என்ன செய், பொறுமையோடு வாழ் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த கௌசரை நினைவுபடுத்தி பல நேரங்களில் பேசியிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. மறுமை நாளினுடைய மக்ஷர் விசாரணை நாளில் நமக்கு கிடைக்கிற பாக்கியங்களில் கௌசர் என்கிற பாக்கியமும் கிடைக்கப்பெற வேண்டும் என்பதை நாம் அல்லாஹ்விடத்தில் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வோம். இதை உங்களுக்குரிய நேரத்தில் ஒரு தகவலாக சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு கேள்வி மட்டும் கேட்டுருவோம். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த கௌசரை பத்தி சொல்லும் பொழுது அதனுடைய தன்மைகளாக என்னெல்லாம் சொன்னாங்க, கௌசர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொன்னாங்க. கையை தூக்கிடுங்க கேட்போம். செய்தலி பதில். சரி, பாலை விட இல்லை கரெக்டா? சரி, இல்லை இது தாண்டி இல்லை இல்லை வேற வேற இன்னொரு மேட்டர் இருக்குது அப்படின்னு சொல்லிருங்க. ஏன்னா அவங்க பதில் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, அதனால தான். இன்னும் ஒரு விஷயம் இருக்கு. பாலை விட வெண்மை, தேனை விட தித்திப்பாக இருக்கும், கஸ்தூரியை விட நறுமணமிக்கதாக இருக்கும். இன்னும் ஒன்று இருக்கு. வேற யாராவது? இல்லை அது தனி. சொல்லு. நட்சத்திரம் எண்ணிக்கை அளவிற்கு அல்லது அதை விட அதிகமாக தங்கத்தால் வெள்ளியிலான பாத்திரங்கள் இருக்கும் அப்படின்னு நாங்கள் சொல்லலாம். அந்த அவங்க பேர் எழுதிக்கோங்க. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.